மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. பண்ணியதோடு அவங்க சொல்லியிருக்காங்க, இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசாகும் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட் தாக்குதலில் பல அம்சங்களை தெரிவுபடுத்தியிருக்காங்க. இதில் பத்து முக்கியமான அம்சங்களை அவங்க கூடுதலாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டினுடைய நான்கு தூண்கள் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன அப்படின்னா, ஏழை, மகளிர், இளைஞர், விவசாயிகள், இவங்களோட நலன் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இவங்களுக்கு வந்து கூடுதலான கூடுதலான இவங்களுக்கு இவர்களுக்கான என்ன தேவையோ அதை செய்து கொடுப்போம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்த விக்ஷித் பாரத் என்ன வளர்ந்த நாடு அப்படிங்கிற ஒரு இலக்கை அடைய இந்தியா என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் செய்திருக்கிறது அப்படிங்கிறத தன்னுடைய பட்ஜெட் உரையிலேயே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அடிக்கோடிட்டு காட்டினார்.
ம்
என்னென்ன சாதனைகள்லாம் இது புரிந்திருக்கிறது அப்படிங்கிற விஷயம். குறிப்பாக வந்து பத்தாண்டில் முப்பது கோடி பெண் தொழில் முனைவோர்களுக்கு முத்ரா கடன் கொடுத்திருக்கிறது. உயர்கல்வியில் பயிலும் பெண்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டு சதவீதமாக இருந்திருக்கு. இதெல்லாம் பெண்கள். இதில் பத்து கோடி பேருக்கு மேலே இலவச கேஸ் சிலிண்டர் கொடுத்தது. இது போன்ற பல முத்தலாக் தடை சட்டம், லோக்சபா சட்டசபையில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு இது பண்ணுறதுக்காக, அப்புறம் ஆவாஸ் யோஜனாவில் பெண்களுக்கு எப்படிப்பட்ட முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டிய அந்த விஷயங்கள், இது போன்ற அதை விட முக்கியமானது இப்போ இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த நிகழ்வோடையே நாம் சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி பாலிவுட்டில் ஒரு பிரபலமான நடிகை மற்றும் ஒரு மாடலாக இருந்தவங்க திடீர்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்தவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. முப்பத்தி ரெண்டு வயசு தான் அவங்க.
ஆமாம்,
பூனம் ஆ பூனம் பாண்டேவா பூனம் பாண்டே இறந்துருக்காங்கன்னு.
கேன்சர். ஆமாம், பூனப்பாண்டு
என்ன கேன்சர்னால?
கெர்விக்ஸ் செர்விக்ஸ் செர்விக்
செர்வி செர்விக்கல் கேன்சர். அதாவது அந்த என்ன சொல்கிறது, அவங்க கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு.
கர்ப்பப்பை புற்றுநோய்.
இதில் பாருங்கள், அதாவது எப்படி ஒரு ஒரு தீர்க்க தரிசனத்தோடு இந்த பிரச்சனை வந்து அதிக அளவிலே இளம் பெண்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஒரு ரெட் அலர்ட், உலக நாடுகளில் வந்து கொரோனாவில் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டாங்கன்னு சரி, இப்போ இந்தியாவை போன்ற ஒரு நாடு, அதுவும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற நாடு, இது அதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அரசு எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை செய்தது. இலவசமாக எல்லாருக்கும் வேக்சின் கொடுத்தது, அதுவும் இரண்டு முறை கொடுத்தது. அதில் ப்ரியாரிட்டி எப்படி டோஸ்லாம் எப்படி கொடுத்தாங்க, வயசானவங்களுக்கு எப்படி கொடுத்தாங்க, யார் அதிகமாக உயிரிழப்பு வரும் அவங்களுக்கு முன்னால் அவங்களுக்கு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி கொடுத்தது, அந்த விஷயம் பார்க்குறோம். இப்போது இந்த செய்தியை பார்த்தோன்னே இந்த பட்ஜெட்டில் அதில் கொடுக்கக்கூடிய அறிவிப்பையும் பார்க்கும்பொழுது சேர்த்து பார்க்கலாம். இதில் வந்து ஒம்போதுலேருந்து பதினாலு வயது பெண் குழந்தைகளுக்கு கருப்பை புற்றுநோய் தடுப்பூசி திட்டம் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு.
இப்போ இந்த இன்றைய நடந்த அந்த சம்பவத்தையும் இதையும் நான் சேர்த்து பார்க்குறேன். அதாவது எப்படிப்பட்ட ஒரு ஃபோர்சைட்டட்னஸ் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத சேர்த்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. பிறகு ஆயுஷ்மான் பாரத் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்டது பல முன்னெடுப்புகளை செய்திருக்கிறார்கள். அதுவும் டிஃபென்ஸில் வந்து மேக் இன் இந்தியா திட்டத்தில் தான் இப்போ பெரும்பாலான உதிரி பாகங்கள்லாம் தயாரிக்கப்படுகிறது. நாட்டுக்கு டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். அதாவது புற பகுதியிலிருந்து நமக்கு கூடிய அச்சுறுத்தல், உள்நாட்டு பாதுகாப்பு எல்லாத்துக்கும் முக்கியம். அதுக்கு வந்து இராணுவ தளவாடம் நம்ம தயாராக இருக்கணும். நான் காங்கிரஸ் அரசு இருந்தது மாதிரி இப்போ இருக்கக்கூடிய நம்மளை சுற்றி எப்படிப்பட்ட எதிரிகள் இருக்கிறார்கள், இன்னும் அந்த நாடு வந்து அமைதியாக இல்லை, அதுதான் பிரச்சனை. சரி, மற்ற சுற்றி இருக்கிற நாடு ரொம்ப சுபிட்சமாக இருந்ததுன்னா நம்ம நாட்டுக்கு பிரச்சனை இல்லை. இப்போது வரை பாகிஸ்தானில் பாருங்கள், இம்ரான்கானுக்கு தண்டனை கொடுத்துருக்குறாங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்க கூட தினமும் வன்முறையில் இறங்கிட்டு இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஒரு நிலையான ஆட்சி இல்லை. அங்கே இராணுவம் எடுக்கக்கூடியது நடவடிக்கையா, இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசா, இல்லை ஐஎஸ்ஐஎஸ்ஸா ஐஎஸ்ஐயா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பாவா போன்ற பல தீவிரவாத குழுக்கள் இருக்கின்ற அவங்க என்ன விஷயங்கள் செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஸோ அதில் வந்து ஒரு நிலையான அரசு அங்கே இல்லை. இந்த பக்கம் மியான்மரில் இல்லை, ஸ்ரீலங்காவில் இப்போது தான் பொருளாதாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வராங்க. இவ தைவான் இப்பொழுது தான் தேர்தல் முடிஞ்சிருக்குது. ஆனால் இந்த நாடுகளெல்லாம் வந்து கபலீகரம் செய்யணும்னு சைனா இருக்குது. ஏன்னா அவங்க விரிவுபடுத்த வேண்டுங்கிற அந்த திட்டத்திலேயே சைனா இருக்குது. அவர் எல்லா நாட்டிலையும் ஏதோ ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கலாமான்னு அது யோசிச்சுட்டு இருக்கு. அந்த சைனாவுக்கு ஆதரவாக இங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் இருக்கின்றன. இவ்வளவு சிக்கல்களையும் இது பண்ணோன்னா நம்மளுடைய இராணுவம் அனைத்திற்கும் தயாராக இருக்கணும். அதனால தான் இந்த பட்ஜெட்டில் மற்ற அனைத்தையும் விட கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி அதற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி விவசாயம், அதுக்கு உரங்க மானியங்கள் எப்பொழுதும் போல் கொடுத்துருக்குறாங்க. கிராமப்புற மேம்பாடு, உள்துறை, நுகர்வோர் விவகாரம், உணவு பொது விநியோகம், ரயில்வேயில் வந்து நிறைய அந்த வந்தே பாரத் மாதிரி ஸ்பீடு ட்ரெயின், சாதாரணமாக ட்ரெயினையும் கூட அதிவேகமாக செல்லக்கூடிய ட்ரெயின்களாக மாற்றக்கூடிய வகையில் அதற்கான நிதி ஒதுக்கீடு, அதுக்கப்புறம் விமான சேவையே அதிகப்படுத்துகிறது, அதாவது புதிய புதிய விமான ஓடுதளங்களை அமைக்கிறது. இப்போ பார்த்தோன்னா அயோத்தியிலேயே இப்போ ஆரம்பித்த உடனே இப்போ எத்தனை ஃப்ளைட்டுகள் ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்தும் போகக்கூடிய அளவுக்கு அபிவிருத்தி பண்ணியிருக்காங்கங்கிறத பார்க்குறோம். அவர் ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி பல புதிய புதிய இடங்களை கண்டறிந்து அதை வந்து சுற்றுலாத்தலமாக மேம்படுத்த வேண்டும்னு போய் லக்ஷத்தீப்பில் போய் ஃபோட்டோ எடுத்தார். அதற்கு பிறகு மால்டீவ்ஸில் என்ன பிரச்சனை வந்ததுன்னு பார்த்தோம். இப்போ அந்த லக்ஷத்தீபை மேம்படுத்துவதற்காகவே சுற்றுலாத்துறைக்காக அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இது மாதிரி இது வந்து இடைக்கால பட்ஜெட் தான். அதில் ரொம்ப தெளிவாக நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிந்து ஜூலையில் மீண்டும் நாங்கள் ஆட்சி அமைந்து முழு பட்ஜெட் நாங்கள் போடுவோம் அப்படின்னா அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட், மீண்டும் தான் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படிங்கிறது மாதிரி. பட்ஜெட் வருவதற்கு முன்னாவே இந்த பட்ஜெட்டை பற்றி குறை சொல்லக்கூடிய அளவுக்கு அறிவு மிகுந்தவர்கள்லாம் எதிர்கட்சி. அவங்க வந்து அதில் என்ன இருக்குன்னு கூட பார்க்க மாட்டாங்க. இந்த பட்ஜெட் வந்து சாமானியர்களுக்கு எதிரானது, நடுத்தர வர்க்கத்திற்கு எதிரானது, பெண்களுக்கு எதிரானது, விவசாயிகளுக்கு எதிரானது, அது படிக்கக்கூட தேவையில்லை, உடனே சொல்லிவிடுவாங்க. அது மாதிரி தான் எதிர்கட்சிகள் சொல்லியிருக்கின்றன ஒரு பக்கம் இருந்தால் கூட இது வளர்ச்சியை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு பட்ஜெட் தான் அப்படின்னு. இந்த பட்ஜெட்டில் ஒவ்வொரு அம்சமும் எப்படி இருக்கிறது என்று நம்ம ஸ்ரீ டிவியில் வரும் காலங்களில் மிக விரிவாக பேச இருக்கிறோம் என்ற தகவலையும் நம்ம நேயர்களுக்கு சொல்லிட்டு இந்த செய்தியை முடிச்சுக்கலாம்.